துலா ராசிக்காரர்கள் இது நாள் வரை ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா தூள் தூளாக மாறிவிட்டார்கள். இனி தூள் கலப்புவார்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி கன்னி ராசிக்கு 2 லட்டு சாப்பிட ஆசையான்னு கேட்டோம் இல்லையா, அதை அப்படியே துலாமுக்கு 4ஆக போட்டுக்கலாம். 4 லட்டு சாப்பிட ஆசையா அப்படிங்கிறது ரொம்பவும் துலா ராசிக்காரருக்கு பொருந்தும். இவர்களுக்கு இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் மீல் தேவை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போது கோச்சாரத்தில் இது நாள் வரைக்கும் இவர்களுக்கு எங்கே இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னா 2 இடத்துல வந்து பிரச்சனை வந்தது. ஒன்று இவர்களுக்கு அஷ்டமத்தில் குரு, இன்னொன்று இவர்களுக்கு 12ஆம் பாவத்தில் கேது. இந்த அஷ்டம குரு அப்படிங்கிறது துலா ராசியை தூள் தூளாக இந்த 10 மாசமாக மாற்றிவிட்டது. ஏன்னா துலா ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே ரொம்பவும் கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு ராசியில் வந்து உச்சமாகக்கூடிய கிரகம் சனி. அப்போது இவர்களெல்லாம் ஒரு மாதிரி நீதிமான். இவர்களெல்லாம் யாரையும் எதற்காகவும் சுகர் கோட்டடாலாம் சொல்ல மாட்டாங்க. இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லை. ரொம்பவும் கண்ணியமாக நடக்கக்கூடிய நபர்கள். இவர்களுக்கு பகை கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் 8ஆம் இடத்துல வந்து ஒரு 10 மாசமாக இவர்களை சித்திரவதை செய்து விட்டது. இவர்களை ஒரு மாதிரி பீஸ் பீஸாக ஆக்கிவிட்டது.